தக்காளியில் என்ன செஞ்சாலும் யாருக்கு தாங்க பிடிக்காம இருக்கும்? தக்காளி சாதம், தக்காளி தொக்கு, எது வேணாலும் செஞ்சாலும் ஓகேங்க. தக்காளி கூட வேறு எதாலையும் அடிச்சுக்க முடியாது. இப்போது தக்காளி ரேட்டு ஏறிட்டுருக்கு. அதுக்குள்ளே நம்ம தக்காளி தொக்கு செஞ்சிடலாம். இதுக்கு முதல்ல ஒரு பொடி ரெடி பண்ணிக்கலாம். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், கடுகு, 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், மல்லி. இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இது நல்லா கருகிட போகுது. கடுகு நல்லா பொரிஞ்சு வர ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணி நல்லா ஆற வச்சு பொடிச்சு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இதே கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்து நான் 1 கிலோ தக்காளியை நல்லா பெரிய சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இதை வதக்கி தான் சேர்த்த போகிறோம். ஸோ பெருசாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது கூட நெல்லிக்காய் சைஸ் புளியை ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி வதங்கிறதுக்காக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் தக்காளி வேகிற அளவுக்கு விடுங்க. பாருங்கள், 10 நிமிஷம் கழித்து இதை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது தக்காளி இருக்கிற தண்ணி எல்லாம் பிரிஞ்சு தக்காளி நல்லா கொலைய வெந்திருக்கும். இப்போ இதை ஆற வச்சு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்தது அதே கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு போட்டு நல்லா பொரிஞ்சதும் ஒரு 15 பல்லு பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக பொடிச்சு வச்ச பொடியும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். பொடி கருகிடக்கூடாது, அதனால் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விடுங்க. இது நல்லா மிக்ஸ் ஆனதும் அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் தக்காளி வந்து திப்பி திப்பியாக இருக்காது. இந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதையும் அலசி சேர்த்துக்கோங்க. இப்போது காரத்துக்காக 2 டேபிள் ஸ்பூன் வரமிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். அதனால் நான் மறுபடியும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். கடைசியாக உங்களுக்கு வேணும்னா பார்த்து செக் பண்ணிவிட்டு கூட ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா கிளறி விட்டு மூடி போட்டு வேக வச்சுக்கலாங்க. ஏன்னா இது நல்லா கொதிக்கும் போது மேலே தெறிக்கும். அப்பப்போ எடுத்து கிளறி விடுங்க, இல்லைன்னா அடி பிடிக்கும். பாருங்கள், பாதி அளவு நல்லா தண்ணி சுண்டி எண்ணெய் மிதந்து வருது. இன்னும் மறுபடியும் மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சு வேக வச்சுக்கலாம்.
பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. தக்காளி தொக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. ஒரு 1/2 அன் ஹவர் இதை ரெஸ்ட்டில் விட்டு பார்த்தீங்கன்னா எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்திருக்கும். அதாவது ஒரு கண்ணாடி பாட்டில்லையோ இல்லை சில்வர் பாட்டில்லையோ போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட வைக்கலாம். 1 மந்த் வரைக்கும் நல்லாயிருக்குங்க. இந்த தக்காளி தொக்கை தயிர் சாதம் நீங்கள் ஒயிட் ரைஸில் கூட நார்மலாக போட்டு பிணைஞ்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குங்க. சீக்கிரம் தக்காளி விலை ஏறத்துக்குள்ளே இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மோர் ரெசிபிஸ்க்கு ஷன்வி கிச்சனை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.